அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு மெய்யாய் செவி கொடுங்கள். இந்த மாதத்தின் இறுதி நாட்களிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலும் ஆண்டவரையும் அவருடைய வார்த்தையும் பற்றி கொண்டு ஜீவியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஆம் பிரியமானவர்களே, எதிரானவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இன்னும் சொல்லப்போனால் எதிரானவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள். இதுதான் கேட்ட வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக உபதேசங்களை போதனைகளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிலே விசேஷமாக இந்த வசனம், சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும், எதிர்க்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நிந்திக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும். இப்படி ஆண்டவர் பல முக்கியமான காரியங்களை இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு அறிவுறுத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, இதற்கு அடுத்த வசனத்தின் ஆரம்ப பகுதி இப்படி சொல்லுகிறது, நீங்கள் இப்படி செய்வதினால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அப்படியானால் என்ன? நாம் ஒரு தேவ பிள்ளை என்பதின் அடையாளம் எங்கே வெளிப்படுகிறது என்று சொன்னால், வெறுமனே நன்மை செய்வதில் அல்ல, நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்வதில் அல்ல, நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் நமக்கு எதிராய் இருக்கிறவர்களுக்கும் நன்மை செய்யும்படி தேவனாலே பிரித்தெடுக்கப்பட்ட பாத்திரங்களாய் இருக்கிறோம். அதாவது தேவனுடைய புத்திரர் என்று சொன்னால், அதாவது ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால், இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, மோசே பார்க்கும் பொழுது தனக்கு விரோதமாய் பேசின தன்னுடைய சகோதரி ஆண்டவராலே தண்டிக்கப்பட்ட பிற்பாடும் ஆண்டவரே அவளை குணமாக்கும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடினானாம். பாருங்கள், அவனுக்கு விரோதமாய் தவறாய் பேசின அவனுடைய சகோதரி ஆண்டவராலே தண்டிக்கப்பட்டாலும் மோசே அன்புள்ளவனாக பரிந்து பேசுகிறவனாக தன் சகோதரிக்காக தேவனிடத்திலே மன்றாடினான். யோசேப்பை பாருங்கள், தனக்கு தீமை செய்த எல்லாருக்கும் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் நன்மை செய்தான். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் இப்பொழுது நடந்து வருகிறபடி தேவன் எல்லாவற்றையும் நன்மையாய் முடிய பண்ணினார் என்று சொல்லிவிட்டு யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனுக்கு எதிராய் செயல்பட்ட எல்லாருக்கும் நன்மை செய்தான். அது மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவர் வெறுமனே போதிக்கிறவராய் மாத்திரம் இல்லாம தன் வாழ்க்கையில் அதை நிறைவேற்றி காட்டினார். தன்னை துன்பப்படுத்தினவர்களுக்காக, தன்னை வேதனைப்படுத்தினவர்களுக்காக, சிலுவையில் அறைந்தவர்களுக்காக, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே என்று சொல்லி தேவனிடத்திலே மன்றாடினார். இப்படி வேதத்திலே நாம் பார்க்கிறோம், தேவ பிள்ளைகளினுடைய அடையாளமாக இவைகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவம் உடையவர்களாக இந்த காலை வேளையை துவக்குங்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகம் பொல்லாங்கினால் நிறைந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் தேவ பிள்ளைகள், தேவ பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து உங்கள் சத்துருக்களை கூட சிநேகியுங்கள். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களை சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதியுங்கள். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது பிதாவினுடைய பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினுடைய புத்திரராய் இருப்பீர்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். கட்டாயம் ஆண்டவர் நம்மிடத்திலே இப்படிப்பட்ட கிரியைகள் வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த மேலான சத்தியத்திற்கு நாங்கள் முழுவதுமாய் கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒரு மோசேயை போல, ஒரு யோசேப்பை போல எங்களுக்கு எதிரானவர்களுக்கும் எங்களால் என்ற அளவுக்கு நன்மை செய்து உம்முடைய சாயலை நாங்கள் வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எதிரானவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள். ஆமேன்.